வணக்கம், நான் அப்புக்கலை. பயணங்கள் முடிவதில்லை. நம்முடைய பயணம் இன்று தமிழக திருமணங்களில் எவ்வாறாக மரபுகள் மாறப்பட்டிருக்கிறது, எப்படியாக வித்தியாசங்கள் மாறப்பட்டிருக்குன்னு பார்த்து வருகிறோம். இன்றைய திருமணத்தில் இந்த மேடை அலங்காரம், அனைத்து மேடை அலங்காரம் முன்னாடி காலங்களில் மணமகன் மணமகள் இருவருடைய பெயர் மட்டும் இருக்கும். அது கீழே அவர்களுடைய அந்த திருமண நாள் பற்றின குறிப்புகள் இருக்கும். இப்போ இந்த திருமணத்தில் மணமேடைக்கான அலங்காரம் முழுக்க முழுக்கவும் அதிகமான மலர்கள். இங்கே வந்து தீம் செட்டப் என்று ஆகிவிட்டபடியால் தீம் படி வெள்ளை நிற மலர்களால் அமைச்சிருக்காங்க. மேடை முழுக்கும் வெள்ளை நிற மலர்கள். அதை ஒட்டியாக மேலே இந்த புறத்தில் மேலிருந்து தொங்கக்கூடிய மலர்ச்சரங்கள், மலர்ச்சரங்களில் சிவப்பு ரோஜாக்களையும் இட்டு நிரப்பியிருக்காங்க. இந்த திருமணத்தில் வந்து சீர்திருத்த முறை திருமணம் இருக்குது, தாலி கட்டிய திருமணம் இருக்குது. இந்த திருமணம் ஐயர் வச்சு நடத்தப்பட்ட திருமணம். அப்போ இந்த திருமணத்தில் யாகம் வளர்ப்பதற்கான குண்டங்கள் வரவேற்கப்பட்டிருக்கு. மேடையில் மணமகனும் மணமகளும் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீண்ட வரிசைகள் எல்லாமே குறைந்து போய் இப்பொழுது வரிசைகள் சுருக்கமாகிருச்சு. அலங்காரங்களில் பெண்கள் மிகவும் தங்களை அழகாகவும் நேர்த்தியாகவும் காட்டிக்கொள்ளும் விதமாகவே தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. இந்த திருமணம் ஆர்கே கன்வென்ஷன் சென்டர் நீலாங்கரையிலிருந்து நம்ம இந்த திருமணத்தை பார்த்துட்ருக்கோம். தொடர்ச்சியான இந்த நிகழ்வுகளில் இந்த பயணங்களுக்கான நிறைவு இதோடு நிறைவு பெறுகிறது. அடுத்து இந்த மேடையினுடைய முன் அலங்காரத்தை பார்க்கலாம். நான் அப்புக்கலை, பயணங்கள் முடிவதில்லை, ஆர்கே கன்வென்ஷன் சென்டரில்.